நீங்க எல்லாம் காலையில எதுக்காக போராட வந்திருக்கீங்க? உங்களோட உரிமை தொகைக்காக போராடி இருக்கீங்க. யார்ட்டையும் பிச்சை கேட்கல. உங்களோட உரிமை தொகை. நீங்க என்ன விவசாய ஒரு வயலு விவசாய வேலை பார்க்கக்கூடிய மக்கள் தான் நீங்க எல்லாரும் வந்திருக்கீங்க. 300 ரூபா தினக்கூலிக்கு வேலை பார்த்தா தான் உங்க குடும்பம் ஓடும். தெரியுமா தெரியாதா? நீங்க எல்லாரும் கஷ்டப்படுறீங்க தானே? கஷ்டப்படுறவரை நமக்கான தொகை இவங்க தந்துதானே ஆகணும். இந்த CPCL எப்படி ஏன் மறுக்குது? எத்தனை நாள் நம்ம போராட்டத்துல கலந்துக்கிறது? எனக்கு கண்ணீர் தான் வருது. உங்களை வெயில உட்காந்து பார்க்க வைக்கும் போது எனக்கு கண்ணீர் தான் வருது. இந்த நிறுவனம் ஒரு கையெழுத்தானது நமக்கு போட்டு கொடுத்தாங்கன்னா, ஒரு கையெழுத்து ஒரு சீல் வச்சு கொடுத்தா அந்த நிறுவனம் அவங்க நம்மளோட நமக்கு செய்யறது அவங்களுக்கு புண்ணியம் தான் கிடைக்கும். ஒரு ஏழை மக்கள் வாழ வைக்கிறது அவங்களுக்கு புண்ணியம் தான் கிடைக்கும். எல்லாரும் கஷ்டப்படுற நமக்கு மக்கள் இந்த தொகையை வாங்கி கொடுத்தானா எவ்வளவு போராட்டங்களை கடந்து நம்ம இவ்வளவு தூரம் வந்துட்டு இருக்கோம். இந்த பணமானது நமக்கு கிடைக்கிறதுக்கு மென்மேலும் முயற்சி பண்ணணும். ஐயா ஈசன் ஐயா வந்து நம்ம கடவுள் மாதிரி, ஈசன் முருக ஈசன் ஈஸ்வரன் மாதிரி நமக்காக இன்னைக்கு வந்திருக்காங்க. காளியம்மா அக்கா வந்து காலையிலேருந்து வந்து இந்த வெயில வெயிட் பண்ண வெயில வந்து பார்த்துட்டு நமக்காகவே வந்து நம்ம கூடவே ஒரு ஆளா நின்று நமக்காக நிக்கிறாங்க. நானும் இருக்கேன் உங்களுக்காக. இந்த மக்களுக்கு அனைவருக்காகவும் போராடி இந்த பணத்தை ஆரண்டா தொகையை நம்ம பெறுவோம். மக்கள் எல்லாம் வயல் வேலைக்கும் நாத்துக்கும் நடவுக்கும் ஓடுற நம்மளோட தொகையை ஏமாத்துறவங்க அவங்களுக்கு வந்து கண்டிப்பா அந்த தொகையை வாங்கி கொடுக்க நம்ம வாங்காம போகவே கூடாது. நம்ம எல்லாரும் இங்கே இருக்கிறோம். 2 நாளா இருந்தாலும் 3 நாளா இருந்தாலும் இதே இடத்துல இருக்கோம். நம்ம போராட்டத்தை பணத்தை வாங்கிட்டு தான் அந்த போறோம். இந்த கையெழுத்தானதை அவங்க போட்டு கொடுத்ததுக்கு அப்புறம் தான் நம்ம அந்த கூட்டமானது கலையப்படும். சொல்றீங்க, எல்லாரும் போக மாட்டீங்களா? எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுப்பீங்களா? போராடுவோம், போராடுவோம்.